ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வெற்றி பெற்றாங்க, ராகுல் டிராவிட் தலைமையிலான இந்திய அணி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யார் கோச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. நிறைய பேர் வேறு வேறு பிளேயர் பேர்லாம் சொன்னாங்க. ஆனால் ஐசிசிஐ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க, கௌதம் கம்பீர் தான் இப்போதைக்கு கேப்டன், இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி வேர்ல்டு கப் வரைக்கும் கேப்டன் அவர் தான் சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக ஐசிசிஐ அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்ட கொஞ்ச நேரத்தில் கௌதம் கன் கம்பீர் பார்த்தீங்கன்னா ஒரு சவால் மாதிரி விடுறாரு. அடுத்து என்னோட நோக்கம் இந்திய அணிக்கு ரெண்டுலேருந்து மூணு உலகக்கோப்பை வாங்கி தரதான்னு சொல்லிட்டு ரொம்பவே சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரா நம்ம ராகுல் டிராவிட் இப்போ வந்து கடைசி முடிஞ்சு போச்சு, அவரோட இது இதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் கம்பீர் தான் இந்திய அணிக்கு கோச். அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்திய அணிக்கு பயிற்சியாளராக வந்திருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இது ஆண்டவன் கொடுத்த வரம் தான். ஏன்னா நூற்றி நாற்பது கோடி மக்களோட ஏக்கத்தை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்திய அணிக்கு ரெண்டுலேருந்து மூணு உலகக்கோப்பை வாங்கி தரத்துக்கான முயற்சி நான் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்திய அணிக்கு வாங்கி தருவேன். ஒரு புது விதமான அணியை இதுக்கு மேலே நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ என் கையில் இந்தியாவோட ஃப்யூச்சரை வர இந்தியாவோட ஃப்யூச்சரை நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்குற சுச்சுவேஷனில் இருக்கேன். ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் இன்னும் கொஞ்ச நாள் தான் ஆடுவாங்க, அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு அடுத்து டீமை நான் உருவாக்கி கொடுக்குற ஒரு இக்கட்டான கட்டத்தில் வந்திருக்கேன் இந்திய அணி பயிற்சியாளராக. கண்டிப்பாக நான் இந்திய அணிக்கு என்னோட முடிஞ்ச அளவுக்கு என்னோட உழைப்பை நான் கொடுப்பேன். இந்திய அணி தான் எனக்கு வாழ்க்கை தந்தது, என்னோட அடையாளமே இந்திய அணி தான். அதனால் அதுக்கு நான் வேலை செய்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக என்ன புது விதமான கோச்சாக நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கம்பீர் பேச்சை முடிச்சிருக்காரு. அவர் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எதனா ஒரு புதுசாக முயற்சி எடுத்துகிட்டு வருவாரோ என்னன்னு தெரியல, பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துகிட்டு வராருன்னு சொல்லிட்டு. ஏன்னா கௌதம் கம்பீர் ரெண்டுலேருந்து மூணு உலகக்கோப்பை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தான் அவரோட கோச்சுக்கான நேரம் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வருது, ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வருது, திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐம்பது ஒரு வேர்ல்டு கப் வருது. அவர் கோச்சாக இருக்கிற டைமில் நாலு உலகக்கோப்பை, மூணு உலகக்கோப்பை, ஒரு சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி ஆடுறாங்க. ஆனால் கௌதம் கம்பீர் என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டுலேருந்து மூணு உலகக்கோப்பை நான் வாங்கி தர ஆசைப்பட்றேன்னு சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு அவர் டீமை எடுத்துகிட்டு போகிறாருன்னு தான் பார்க்கணும். ஏன்னா அவர் சொல்கிறது கரெக்டு தான். பட்டு இந்திய அணி அந்த அளவுக்கு ஒரு தரமான டீமாக இது வரைக்கும் இருக்காங்க. இன்னும் கண்டினியூ பண்ணால் தான் உலகக்கோப்பை வெல்ல முடியும். ஏன்னா சாம்பியன் ட்ராஃபி இப்போ விளையாடுறாங்க, அது ரோஹித் சர்மா, விராட் கோலி கண்டிப்பாக விளையாடுவாங்க. டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பும் ரோஹித் சர்மா, விராட் கோலி விளையாடுவாங்க. டி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து அதில் தான் யங்ஸ்டார் போகிறாங்க, அது நம்ம முக்கியமாக பார்க்கணும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐம்பத்தோரு வேர்ல்டு கப் வந்து அதில் இந்திய அணி ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆடுறாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போனால் தான், ரெண்டு வருஷம் போனால் தான் தெரியும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் இந்த மாதிரி சவால் விட்டுருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. பார்க்கலாம் அவர் சொன்னதை செய்கிறாரான்னு சொல்லிட்டு. எத்தனை பேர்லாம் கௌதம் கம்பீர் கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு உலகக்கோப்பை இந்திய அணிக்கு வாங்கி தருவார்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.